வணக்கம், என் பேர் நெல்சன் மண்டேலா. தவெக மாநாடு, விஜய் அவர்கள் மாநாட்டில் வந்துட்டு 41 பேர் இன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு விபத்தில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இது மரணம் அடைஞ்சிருக்காங்க விபத்தில் அப்படின்னு சொல்கிறதே ஒரு தவறான விஷயம். இது வந்துட்டு திமுக அவர்களால் சதி செய்யப்பட்டு அரசியல் லாபத்துக்காக செய்யப்பட்ட ஒரு கொலைன்னு தான் சொல்லுவேன். ஒரு சராசரி மனுஷனாக எனக்கு பல கேள்விகள் இருக்குது. காசு ஸ்நாக்ஸு குவார்ட்டர் கொடுத்து வரவழைக்கப்படுற கூட்டத்துக்கு வந்துட்டு இடம் பிரச்சனை என்றைக்குமே இருந்ததில்லை. ஆனால் இந்த இவருக்கு மட்டும் ஒரு ரெண்டு இடம் மறுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு குறுகலான இடமா இருக்கு கொடுக்க. உளவுத்துறை உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காதா? அதாவது காவல்துறை தலைமை அதிகாரி பேசுகிறாரு, 10,000 பேர் தான் வருவாங்கன்னு நினச்சோம், 27,000 பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. உளவுத்துறை தகவல் அவ்வளோ மோசமானதாக இருக்கா, இல்லை அவங்களால செய்ய முடியலையா? பர்மிஷன் கொடுத்தது 3 to 10 மணி வரைக்கும். ஆனால் கூட்டம் வந்து காலையில் 8 மணிலேருந்தே ஆரம்பிச்சிடுச்சு. 8 மணிலேருந்து 10 மணி, 12 மணி, 1 மணி. அப்போ ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு கூட்டம் அதிகமாகிட்டு தானே இருக்கும். அப்போ 10,000க்கு மேலே போயிருக்கிறது உங்களுக்கு தெரியாதா? 500 காவலர்கள் தான் அங்கே நிற்க வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அது எப்படி 500 மட்டும் தான் முடியும்? அப்போ அதுக்கு மேலே கூட்டம் கூடுதுன்னா அப்போ அதுக்காக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நீங்கள் எடுத்துருக்கணும். இல்லைன்னா அந்த கூட்டத்தையே நிறுத்துறதுக்காக நீங்கள் ஏதாவது பண்ணியிருக்கணும் இல்லையா? மக்களே வராத சில திமுக மாநாட்டு கூட்டத்துக்கெல்லாம் அத்தனாயிரம் போலீஸில் உங்களால் நிறுத்த முடியும், இதுக்கு முடியாதா? எப்படி மற்ற தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள் வந்துட்டு கூட்டம் கூடும்போது மட்டும் பவர் கட் ஆகிட்டே இருக்குது, எதனால் ஆகிட்டு இருக்கு? ஆனால் உங்கள் கூட்டத்தில் அப்படி எல்லாம் ஆகிறதெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த பொது இடத்துல எந்த ஒரு சிசிடிவி கேமரா இருந்ததே கிடையாதா? இல்லையா? ஏன் அந்த ஆதாரங்கள்லாம் எங்கே போச்சு? எம்டி ஆம்புலன்ஸ் அத்தனை வந்துட்டு போகுது, அந்த வீடியோவில் தெரியுது. அது எப்படி எம்டி ஆம்புலன்ஸோட காவல்துறை வந்துட்டு கண்காணிக்காமையே இருந்திருப்பீங்களா? அது நாங்கள் உங்களுக்கு தெரியாமல் தான் அது நடந்துச்சா? மக்கள் நிறுத்தி கேள்வி கேட்குறாங்க. அதில் பல ஆம்புலன்ஸ் வந்துட்டு நம்பர் பிளேட் இல்லாமல் போகுது, மக்கள் கேள்வி கேட்குறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அந்த கூட்டத்துக்கு நடுவில் எம்டி ஆம்புலன்ஸு போக வேண்டிய காரணம் என்ன? அதை வரவழைச்சது யார்? கரண்ட் கட் ஆகிடுச்சு. ஆனால் மின்சார வாரியம் வந்து சொல்லுது கரண்ட் எதுவும் கட் ஆகலன்ட்டு. அப்போ அங்கேயே அது ஒரு தப்பு நடந்திருக்கு. ஜென்ரேட்டர் ஒயர் கட் ஆகிருக்கு. எப்படி கட் ஆச்சு? யார் கட் பண்ணா? கூட்டத்துக்கு வெளியில் கிட்டத்தட்ட 30-40 ஆம்புலன்ஸுங்க அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களெல்லாம் அழைச்சது யார்? யார் கூப்பிட்டது? அங்கே என்ன வேலை? அத்தனை ஆம்புலன்ஸ்க்கு என்ன வேலை? யார் கூப்பிட்டாங்க? 10 ரூபா பாலாஜி, 10 ரூபா பாடல் அப்படியே ஒழிச்ச, அதாவது அந்த பாடல் பாடினோடனே அப்படியே ஒவ்வொன்றா நடக்குது, செருப்புகள் வீசப்படுது. யார் விஜய் பார்க்க வந்துங்க செருப்பை வீசுவாங்களா? கெட்ட கெட்ட வார்த்தைகளில் அந்த வீடியோக்களை நம்மளால் பார்க்க முடியுது. அத்தனை ஆபாசமான வார்த்தைகள்லாம் பேசுகிறாங்க. எப்படி விஜய் ரசிகர்கள் அது பண்ணுவாங்களா? விஜய் கொஞ்சம் முன்னாடி போனது இங்கே தடியடி ஏன் நடத்துனீங்க? எதுக்காக நடத்துனீங்க? யார் உங்களுக்கு அனுமதி கொடுத்தது? அடுத்து கொஞ்ச நேரத்திலேயே சன் டிவி ரிப்போர்ட்டர் மட்டும் இருக்கார். சன் டிவி ரிப்போர்ட்டர் அங்கே இருக்கார். ஒருத்தரை பிடிச்சி ஒரு இளைஞரை கேள்வி கேட்குறார். அந்த இளைஞர் சொல்கிறாரு, இதுக்கு எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணம் வந்து விஜயோடைய ஆர்கனைஸ் ஒழுங்காக சரியில்லை அப்படின்னு சொல்கிறார். அவர் யாருன்னு கரெக்டாக எல்லாம் பார்த்தா அவர் செந்தில் பாலாஜியோட போர்வை போத்தி ஒரு புகைப்படம்லாம் எடுத்திருக்காரு.
எப்படி அந்த ரிப்போர்ட்டர் கரெக்டாக அவர் மட்டும்தான் அங்கே இருக்கார், வேறு யாருமே அங்கே இல்லை. ஆனால் கரெக்டாக அந்த ரிப்போர்ட்டர் அவர்கிட்ட மட்டும்தான் பேட்டி எடுத்திருக்காரு. அந்த கூட்டத்தை விட்டு வெளியே போகவே கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ஆகிடும். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆனாலும் கரெக்டாக அந்த கொஞ்ச நேரத்தில் எப்படி செந்தில் பாலாஜி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு கேமராக்களோட நின்றுட்டு இருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் அடுத்த கொஞ்ச நேரத்தில் வந்துடுறாரு. அன்பில் மகேஷ் அவர்கள் அப்பா சாமி ரொம்ப அழகாக சூப்பராக நடிச்சிருக்காரு. கதறி கதறி அழுறாரு. உங்களால் 65 பேர் செத்தாங்களே கள்ளச்சாராயத்தினால, அப்படியெல்லாம் நீங்கள் எதுவும் அழுகு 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 கிடையாது. துபாய் பயணம் ரத்து செஞ்சுட்டு உதயநிதி அவர் வராரு. அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு முதல்வர் அவர்கள் வந்துட்டு ப்ரெஸ் மீட் நடத்துகிறாரு. அந்த மீடியாக்கள் சிலர் கேள்வி கேட்குறாங்க, விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாரா? 65 பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனாங்க, ஏர் ஷோவில் 5 பேர் செத்து போனாங்க, லாக்அப் டெத் நிறைய நடந்துச்சு. அப்போது நீங்கள் எப்போ கைது ஆவீங்க? உங்களை யாரும் அந்த கேள்வியை கேட்கவே இல்லையே. இந்த நிறைய மீடியாக்களில் இருக்குது. ஸ்டாலின் அவர்களை உட்கார வச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன குழம்பு பிடிக்கும், என்ன சோறு பிடிக்கும், ரேம்ப் வாக்கு, சைக்கிள் ஓட்டுறது, அதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டுட்டு இருப்பாங்க. அவர்கிட்ட கேட்க வேண்டிய பல கேள்விகள் இருக்குது. ஒரு பத்திரிகையாளர் மட்டும் கேட்டார், இடம் வந்துட்டு பிரச்சனை அப்படின்னு சொன்னதுக்கு முதல்வர் அதுக்கு பதில் சொல்லாமல் அப்படியே ஓடுறாரு. வேற எதுக்கு பதில் சொல்லுவீங்க? என்ன மீன் பிடிக்கும் அப்படின்னு கேட்டிருந்தா பதில் சொல்லியிருப்பீங்களா? ஒரு பத்திரிகையாளர் வந்துட்டு எடப்பாடி அவர்கள்ட்ட கேட்குறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கேட்குறாங்க, விஜய் ஏன் பார்க்க வரல? அவர் ரொம்ப நாகரிகமான முறையில் ஒரு பதில் சொன்னார். என்ன பதில் சொன்னார்னா, இறந்துருக்காங்க இத்தனை பேர், ஒவ்வொருத்தரும் ஒரு மனநிலை இருப்பாங்க, அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொன்னார். நேற்று வரைக்குமே சீமான் அவர்கள் எதிர்த்து தான், அதாவது எதிர்த்து தான் அரசியல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவர் ஒரு நாகரிகமான முறையில் பதில் சொன்னார். அதே போல தான் திரு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு அவர்கிட்ட கேள்விகள் முன்வைக்கும்போது அவர் முன்னாள் IPS, அதே சமயம் சிறந்த அரசியல் தலைவரும் கூட, அவர் நுணுக்கமான கேள்விகளை வந்துட்டு காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் முன்வைக்கிறாரு. இப்போ இதெல்லாம் தான் நாகரிகமான அரசியல் தலைவர்களுக்கு ஒரு குணமே தவிர சில கட்சிகள் வாயே திறக்கவே இல்லை. கூட்டணி கட்சிகள் இது வரைக்கும் வாயை திறக்கல, பரப்பிக்கிட்டு இருக்காங்க, பொய் பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அப்பனையும் தாத்தானையும் மீடியா இல்லாத காலத்தில் எல்லாம் ஏமாத்திட்டீங்க. திமுக பொய் மட்டுமே, பொய் பிரச்சாரம் செஞ்சு மட்டுமே ஜெயிச்ச ஒரு கட்சினா திமுக. அது யாராலையும் மறுப்பு தெரிவிக்க முடியாத ஒரு உண்மை. ஆனால் இந்த காலத்திலேயே அதே ஒரு பொய்யை சொல்லி ஏமாற்றி நாடகம் செஞ்சு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. மக்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. மக்களுக்கு ஒரு விஷயம், எந்த இடத்துலையும் எந்த ஒரு கூட்டத்துலேயும் அரசாங்கம் இல்லை இவங்க தான் பாதுகாப்பு முழுமையாக தருவாங்கன்னா இல்லை, முழுமையாக யாராலையும் தர முடியாது. நம்மளுடைய பாதுகாப்பு, நம்மளுடைய விழிப்புணர்வு நமக்கு இருக்கணும். அது முக்கியமாக இந்த அரசாங்கம் தரவே தராது. இனி வரும் காலங்களில் தேர்தல் நெருங்க நெருங்க நிறைய விஷயங்கள் திமுக செய்யும். மக்கள் விழிப்புணர்வோடு இருங்க. நன்றி.